நேற்று நடந்த பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவில் எடப்பாடியின் உரை தொண்டர்களின் நம்பிக்கையை பலப்படுத்தியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தீவிரமாக பேசியுள்ளார். அவரது பேச்சு கட்சியில் உள்ள பிரச்சினைகளையும் வெளியுறவுகளையும் எதிர்கொள்ளும் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. கட்சியின் மூத்த தலைவரான K S. Sengottaiyan, O Panneerselvam, V K. Sasikala, TTV Dhinakaran போன்றவர்களை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும் என கூறியதற்கு எடப்பாடி பழனிசாமி கடுமையான பதிலளித்தார். கட்சிக்கு துரோகம் செய்தவர்களுக்கு இடமில்லை, அவர்கள் தன்மானம் மட்டுமே முக்கியமானவர்கள் என்று அவர் தெளிவாக கூறினார். இது கட்சியில் ஒற்றுமையை பாதுகாக்கும் தீர்மானத்தை வலியுறுத்துகிறது. செங்கோட்டையன் போன்றவர்களை கட்சியை விட்டு விலகி தனிப்பட்ட நலன்களுக்காக செயல்பட்டதை விமர்சித்து, அத்தகைய துரோகிகள் கட்சியின் அஸ்திவாரத்தை தாக்கியவர்கள், அவர்கள் மீண்டும் ஏற்க முடியாது என்று அவர் கண்டித்தார். டிடிவி தினகரன் 2017இல் 18 எம்எல்ஏக்களை அணுகி அரசை கவிழ்க்க முயன்றதை நினைவு கூர்ந்து, அப்படி அபக்தர்களை மீண்டும் அனுமதிப்பது யாரும் ஏற்காது என்று சாடினார். சசிகலா மற்றும் ஓபிஎஸ் போன்றோரின் செயல்களை பணத்திற்காகவும் பதவிக்காகவும் கட்சியை விற்றவர்கள் என்று வகுக்க தவறில்லை, அவர்களின் திரும்ப வருகைக்கு எந்த இடமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தினார். இந்த பேச்சு அதிமுகவின் தொண்டர்களுக்கு சொத்தான கட்சியை பாதுகாக்கும் எடப்பாடி பழனிசாமியின் உறுதியான நிலைப்பாட்டை பிரதிபலித்தது. அதே சமயம் பாஜகவுடனான கூட்டணியை பாராட்டி 2017, 2021இல் அரசை கவிழ்க்க முயன்றபோது அவர்கள் நம்மை காத்தனர், அது நல்ல செயல் என்று கூறி தேசிய அளவிலான உறவுகளை வலுப்படுத்தினார். இந்த சம்பவம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் அதிமுகவின் உள் ஒற்றுமையை மீட்டெடுக்கும் முயற்சியாகவும் விலகிய தலைவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் அமைந்தது. கட்சியின் அடிமட்ட தொண்டர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தும் வகையில் பெரும் எதிரொலியை ஏற்படுத்தியுள்ளது.